ஜீ தமிழ் நேயர்களுக்கு இனிய காலை வணக்கம். ஓம்காரம் நிகழ்ச்சிக்கு உங்களை அன்புடன் வரவேற்கிறோம். உங்களுடைய வாழ்க்கையில் ஏற்படும் பிரச்சனைகளை சரி செய்யவும், வளர்ச்சி அடையவும், ஜாதக ரீதியான சந்தேகங்களுக்கு விடை காணவும் யோக ஆஞ்சநேயர் சக்தி பீடம் அனுமன் உபாசகர் ஜோதிட சிம்மம் திருவல்லிக்கேணி சுவாமி கண்ணன் பட்டாச்சாரியா சப்தரிஷி வாக்கியம் மூலம் உங்களுடைய பிரச்சனைகளுக்கு தீர்வளிப்பார். வணக்கம் சுவாமிஜி.
நாராயண.
இன்றைய நாள் எப்படி இருக்க போது, இன்னைக்கு நம்ம பண்ண வேண்டிய பூஜைகள் பரிகாரங்கள் பத்தி சொல்லுங்க சுவாமிஜி.
ஸ்ரௌதத்மார்தாதிகம் கர்ம நிகிலம் ஏன சூத்ரீதம் தஸ்மை சமஸ்த வேதார்த்த விதே விகணசே நமகா. வக்ரதுண்ட மகாகாயா சூரியகோடி சமப்பிரபா நிர்விக்னம் குருமே தேவா சர்வகாரேஷு சர்வதா. யோகப்பட்டேன பத்தாங்கம் திரிநேத்திரம் சாந்த விக்கிரகம் தியாயே சமஸ்த தோஷக்னம் பாதாத்மஜ மகல்மஷம் கிருஷ்ணம் வந்தே ஜகத்குரு. ஜெயந்தி மங்களாகாளி பத்ரகாளி கபாலினி துர்காஷமா சிவாதாத்ரி சுவாகாசுதா நமோஸ்துதே. குரு பிரம்மா குரு விஷ்ணு குருதேவோ மகேஸ்வரக குரு சாட்சாத் பரம்பிரம்மா தஸ்மை ஸ்ரீ குரவே நமக. அஸ்மத் குருபியோ நமக. விகனச மகா குரவே நமக. அனுமன் சுவாமிகள் ஆசிகளுடன். மங்களகரமான குரோதி வருடம் கார்த்திகை மாதம் பதினெட்டாம் தேதி மூன்று பனிரெண்டு இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு செவ்வாய்க்கிழமையான இன்று பல நல்ல ஜோதிட ஆன்மீக விஷயங்களை பேசலாம். அவன் அருளாலே அவன் தாழ் வணங்கி இந்நாள் இனிய நாளாகட்டும்.
முதல் நேயர் அழைப்புல காத்துட்டு இருக்கிறாங்க. வணக்கம்.
ஸ்ரீலஸ்ரீ சித்தனருள் கணித ஜோதிடம், ஸ்ரீலஸ்ரீ சித்தனருள் யூடியூப் சேனல் அன்பு வணக்கம். அனைவருக்கும் நம்முடைய யூடியூப், ஃபேஸ்புக், வாட்ஸ்அப் அனைத்து நண்பர்களுக்கும் இனிய நற்காலை வணக்கங்களை தெரிவித்துக் கொள்கிறேன். எல்லாம் வல்ல இறையருள் கடாட்சத்திலே அனைத்து செல்வங்களும் பெற்று குலதெய்வ இட்ட தெய்வ காவல் பரிவார தெய்வங்களுடைய அருளாசியோடு நீண்டாயில் நிறை செல்லும் உயர்ப்புகழ் மெய்ஞான அருளோடு அனைவரும் மேலோங்கி வாழ்க வளமுடன். இனிய காலை வணக்கம். வாழ்க வளமுடன்.